Hi friends, welcome to Yashikar. இது என்னடா புது கூட்டணியாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி ரீசெண்டாக நம்மளோட திவ்யா ஸ்ரீதர், உங்க எல்லாருக்குமே தெரியும்னு நினைக்கிறேன். இவங்க வந்து செவந்தி சீரியலில் சன் டிவியில் பண்ணிகிட்டு இருக்காங்க. அவங்க வந்து நம்மளோட விக்ரம் ஸ்ரீ, அதாவது ஆஹா கல்யாணம் சீரியல், விஜய் டிவியில் ஓடிட்டு இருக்க சூப்பர் ஹிட் சீரியலான ஆஹா கல்யாணம் சீரியல் ஹீரோ விக்ரம் இருக்கார் இல்லையா, அவரோட சேர்ந்து ஒரு ரீல்ஸ் பண்ணியிருக்காங்க சாயா அப்படின்னு சொல்லி அந்த சாங்குக்கு. என்னடா இது புதுசாக இருக்கே இந்த கூட்டணி அப்படின்ற மாதிரி. இது புது கூட்டணி கிடையாது, இது பழைய கூட்டணி தான். இவங்க ரெண்டு பேரும் நல்ல ஒரு பெஸ்ட் ஃப்ரெண்ட்ஸ் போல் இருக்குது. Re old friends new memories, it's been a long up too long அப்படின்னு சொல்லி போஸ்ட் பண்ணியிருந்தாங்க. ஆனாலும் அந்த வைப் இன்னமும் அப்படியே தான் இருக்குது அப்படின்னு சொல்லி ரெண்டு பேருமே செம மாசாக கிளாஸாக இறங்கி குத்தி ஒரு டான்ஸ் ஆடி இருந்தாங்க. நல்லா இருந்துச்சு பார்க்குறதுக்கே, ரொம்பவே பியூட்டிஃபுல்லாக. இந்த லொக்கேஷன் வந்து ஒரு ஆஃபீஸ் லொக்கேஷன் மாதிரி இருக்குது. அந்த ஆஃபீஸில் வந்து மீட்டிங் ஹால் இருக்கும் இல்லையா, அந்த டேபிள் போட்டிருப்பாங்க இல்லையா, பெரிய டேபிள். அந்த டேபிள் மேலே நின்றுட்டு நம்மளோட ஹீரோவும் ஸ்ரீத திவ்யாவும் வந்து டான்ஸ் பண்ணியிருக்காங்க. என்ன இது அப்கமிங், ஒரு வேளை திவ்யா வந்து விஜய் டெலிவிஷனில் ஆஹா கல்யாணம் சீரியலில் ஏதாவது வராங்களா, இல்லை ரெண்டு பேரும் சேர்ந்து காம்போ வேறு ஏதாவது தெலுங்கு சீரியல், கன்னடா சீரியல் அந்த மாதிரி ஏதாவது பண்ணுறாங்களா, என்னது இது ஒன்றுமே புரியலையே அப்படிங்கிற மாதிரி ஒரு பக்கம் தோணிட்டு இருந்துச்சு. ஆனால் ஏதோ சம்திங் ஸ்பெஷல் இருக்குன்னு மட்டும் தெரியுது. ரொம்ப நாளுக்கு அப்புறம் அவங்க ஃப்ரெண்ட்ஸ் ரெண்டு பேரும் மீட் பண்ணி இந்த ரீல்ஸ் வந்து பண்ணியிருக்காங்க. ஷூட்டிங் ஒரே இடத்துல நடந்து ஜஸ்ட்டு மீட்டிங்காக கூட இருக்கலாம், தெரியல நம்மளுக்கு. உங்களோட கருத்து என்ன அப்படின்னு கமெண்ட் பாக்ஸில் மறக்காம கமெண்ட் பண்ணுங்கள்.